செவரு மேலே ஒரு வித்தியாசமான பூச்சி உட்கார்ந்துருக்கதை பார்த்தேன். I saw a different kind of green insect sitting on a wall. அது என்னதான் அப்படின்னு பார்க்கலான்னு லேசாக தொட்டு பார்த்தேன். I wanted to know what it was, so I curiously touched it. அப்புறம் பார்த்தா அது நம்ம வெட்டுக்கிளி தான். I saw it was a common grasshopper. அது எவ்வளோ அழகாக அந்த செவுரு மேலே உட்காந்து ஓய்வெடுக்குது பாருங்க. See how beautifully it is sitting on the wall and taking rest. அதை பார்க்கவே ஒரு வித்தியாசமான பூச்சி மாதிரி இருந்தது. It was looking like a very different kind of insect. செவரு மேலே ஒரு வித்தியாசமான பூச்சி உட்கார்ந்துருக்கதை பார்த்தேன். I saw a different kind of green insect sitting on a wall. அது என்னதான் அப்படின்னு பார்க்கலான்னு லேசாக தொட்டு பார்த்தேன். I wanted to know what it was, so I curiously touched it. அப்புறம் பார்த்தா அது நம்ம வெட்டுக்கிளி தான். I saw it was a common grasshopper. அது எவ்வளோ அழகாக அந்த செவுரு மேலே உட்காந்து ஓய்வெடுக்குது பாருங்க. See how beautifully it is sitting on the wall and taking rest. அதை பார்க்கவே ஒரு வித்தியாசமான பூச்சி மாதிரி இருந்தது. It was looking like a very different kind of insect. செவரு மேலே ஒரு வித்தியாசமான பூச்சி உட்கார்ந்துருக்கதை பார்த்தேன். I saw a different kind of green insect sitting on a wall. அது என்னதான் அப்படின்னு பார்க்கலான்னு லேசாக தொட்டு பார்த்தேன். I wanted to know what it was, so I curiously touched it. அப்புறம் பார்த்தா அது நம்ம வெட்டுக்கிளி தான். I saw it was a common grasshopper. அது எவ்வளோ அழகாக அந்த செவுரு மேலே உட்காந்து ஓய்வெடுக்குது பாருங்க. See how beautifully it is sitting on the wall and taking rest. அதை பார்க்கவே ஒரு வித்தியாசமான பூச்சி மாதிரி இருந்தது. It was looking like a very different kind of insect. செவரு மேலே ஒரு வித்தியாசமான பூச்சி உட்கார்ந்துருக்கதை பார்த்தேன். I saw a different kind of green insect sitting on a wall. அது என்னதான் அப்படின்னு பார்க்கலான்னு லேசாக தொட்டு பார்த்தேன். I wanted to know what it was, so I curiously touched it. அப்புறம் பார்த்தா அது நம்ம வெட்டுக்கிளி தான். I saw it was a common grasshopper. அது எவ்வளோ அழகாக அந்த செவுரு மேலே உட்காந்து ஓய்வெடுக்குது பாருங்க. See how beautifully it is sitting on the wall and taking rest. அதை பார்க்கவே ஒரு வித்தியாசமான பூச்சி மாதிரி இருந்தது. It was looking like a very different kind of insect.